பெருமான் மீது வைத்திருந்த அன்பு அப்படின்னு சொல்லி சொல்றார். பரவுதல் அப்படிங்கிறது இங்கே பூசிக்கும் எல்லா உறுப்புகளையும் உள்ளிட்டு நின்றது. பூசை செய்ய செய்ய அதில் அன்பு மிகுதல் உயர்ந்த ஒரு இலக்கணம் அப்படின்னா. அதாவதுங்க, நமக்கு சாதாரணமாக இருக்கிறவங்களுக்கு பூசை செய்கின்ற பொழுது பெருமான் மேலே அன்பு, அம்மாவுக்கு அதை விட அன்பு அதிகமாச்சு. காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரத்தில் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அன்பு அதிகமாச்சான். சேக்கிழார் பெருமான் சொல்லுவாருங்க, அதாவது கரம் தரும் பயன் இது என உணர்ந்து கம்பம் மேவிய உம்பர் நாயகர்வால் நிறந்த காதல் செய் உள்ளத்தலாகி நீடு நன்மைகள் யாவையும் பெருக வரம் தரும் பொருளா மலை மா மாறிலா மலைவள்ளி மாறிலா மலர்ந்த பேரன்பால் சிரம் பணிந்தெழு பூசை நாள்தோறும் திருவுளம் கொள பெருகியதன்று அப்படின்னாரு. ஆமாம், சிரம் பணிந்தெழு பூசனை நாள்தோறும் திருவுளம் கூட பெருகியது. அப்பா ஒரு இன்னைக்கு ஒரு பூசை பண்ணுறாங்கன்னா அன்பு அதிகமாகுது, நாளைக்கு அதை விட அன்பு அதிகமாகுது, அதுக்கு நாள் அதுக்கு அடுத்தது அதை விட அன்பாகிறது. சாமி பார்த்தாரு, சரி எவ்வளவு தான் அன்பு இருக்குதுன்னு பார்க்கலாமே. சாமிக்கும் தெரியல, அம்மா கிட்ட எவ்வளவு அன்பு இருக்குதுன்னு சாமிக்கும் தெரியல. அதனால என்ன பண்ணார் சாமி, அவரும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. அதுக்கு என்ன பண்ணாரு, கம்பையாற்றுல பெரிய வெள்ளம் வர மாதிரி ஒரு அருள் செஞ்சாரு. கம்பையாற்று கம்பையாற்று வெள்ளம் மட்டும் போதுமா அப்படின்னா மழையும் பொழிந்தது. அது அந்த வெள்ளம் எப்படி இருந்ததுன்னா காஞ்சிபுரத்தில் அந்த அன்னைக்கு ஏழு கடல் தண்ணி ஒன்றா வந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெள்ளம் வந்துதான். முதல்ல அந்த வெள்ளத்தை எல்லாம் அம்மா என்ன பண்ணான்னா, சிவலிங்கம் இப்படி இருக்குது பூஜை பண்ணிட்டு இருக்கிறா, அப்படி கையில் தள்ளுனாங்களாம். ஏன்னா நமக்கு ஏதாச்சும் ஆனாலும் பரவாயில்ல, இந்த சிவலிங்க திருமேனிக்கு எதுவும் ஆகிடக்கூடாது, இப்படி கையில் தள்ள முடியுமா அவ்வளோ வெள்ளத்தை? அப்புறம் தள்ளி தள்ளி பார்த்தாங்க, வெள்ளம் மீண்டும் மீண்டும் வந்தது. அப்புறம் தான் கட்டி இறுக அணைச்சிட்டாங்க. அப்படி இறுக அணைக்கின்ற பொழுது தான் அந்த வலைத்தழும்பும் மார்பகத்தழும்பும் அந்த கா ஏகாம்பரநாதருடைய திருமேனியில் இன்னைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த திங்கக்கிழமை நாள் அத்தஜாம் பூஜை போனோம்னா அதை காட்டுறாங்க, அந்த தழும்புகளை காட்டுறாங்க. அதற்கு பிறகுதான் பெருமான் வந்து மணவாள கோலம் காட்டி கணவனாக அங்கு கோலம் காட்டி முப்பத்தி ரெண்டு வரங்கள் கொடுத்ததாக நமக்கு திருக்குறிப்பு நிறுவனத்தில் வருது. அப்போ பூசை செஞ்சால் பத்தாது, ஏன்னா எப்படி இருக்கணுமா, உமையம்மைக்கு இருந்த மாதிரி நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெருமான் மேலே அன்பு அதிகமாகணுங்க. ஆமாம், இது சிரம் பணிந்தல் பூசனை நாள்தோறும் திருவுளம் கொள பெருகியதன்று என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அங்கே சொல்றார். இப்போ சண்டேஸ்வர நாயனாருக்கு அப்படிதான், இவர் மணல்ல சிவலிங்கம் வச்சு பண்ணினாலும் அன்பு அதிகமாயிட்டே போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் அன்பு அதிகமாயிட்டே போகுதுங்க. பறவை எழும் பரிவு அப்படின்னார். பெருமை வெளிப்படுப்பான் அப்படிங்கிறார். அதை மேன்மையனை உலகிற்கு புலப்படும்படி வெளிப்படுத்தி காட்டும் பொருட்டு வெளிப்படுத்தி காட்டாவிடில் அறிவார் ஒருவரும் இலர் என்பதாம். ஏன் சாமி அப்படி வெளிப்படுத்தி காட்டணும்னா, வெளிப்படுத்தி காட்டுனாதான் அவங்க எவ்வளவு அன்பு செஞ்சாங்க அப்படிங்கிறது தெரியும்.